தான் கேட்கிறேன். அப்படின்னா நம்மளுக்கான உரிமைகள் எங்கெங்கெல்லாம் மறுக்கப்படுதோ, சரியா? நம்மளுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் மறுக்கப்படுதோ அங்க நம்ம உரிமையை கேட்போம். ஒண்ணு இல்ல, வீட்டுல ரெண்டு பசங்க இருக்கீங்க, சரியா? உங்களுக்கு வந்து ரெண்டு பேர் அக்கா தம்பின்னு வச்சுக்கங்களேன். அக்காவுக்கு வந்து அப்பா வந்து ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொண்டாந்து கொடுக்குறாங்க, உங்களுக்கு கொடுக்கல, என்ன பண்ணுவீங்க? நமக்கு நியாயப்படியான ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா நம்ம அவங்கள்ட்ட கேட்கறது தான் நம்மளோட உரிமை. உரிமை தானே அது, அப்பா தானே கேட்கிறோம், கேட்கலாம்ல. அதான் சொன்னீங்க, சண்டை போட்டு கூட கேட்கலாம் அப்பா கிட்ட. அதேதான் சட்டங்கிறது, அதேதான். நம்மளுக்கான உரிமைகள் வந்து எங்கெங்கெல்லாம் எந்த விதத்துல அநீதியாக மறுக்கப்படுகிறதோ அங்கே நம்ம வந்து உரிமைக்காக குரல் கொடுக்கலாம், சரிங்களா? யார் வேணாலும் கொடுக்கலாம், சரி? எங்கே குடிமக்கள் அனைவருமே வந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த வட்ட சட்ட பணிகள் குழு தேவகோட்டைங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா, கோர்ட்டு தெரியுமா? நீதிமன்றம் எங்க இருக்கு தெரியுமா? யாருக்கும் பாத்துருக்கீங்க? ராம்நகர் டிபி டோபல் ஸ்கூல் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல தேவகோட்டை இருக்கு. இது எப்படி செயல்படுது, எதற்காக செயல்படுது அப்படிங்கறத வந்து, எதுக்காக செயல்படுது அப்படின்னா, இப்ப பிரச்சனையில கேள்விப்பட்டீங்களா? பக்கத்து வீட்டுல சண்டை ஏதாவது அந்த பிரச்சனைகள் பத்தி பாத்துருப்பீங்களா? படங்கள் பாத்துருப்பீங்களா? வீட்லயுமே நம்ம ஏரியால பிரச்சனைகள் நடந்திருக்கும், போலீஸ் வந்திருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சம்பவங்கள்லாம் பாத்துருக்கீங்கல்ல? பாத்துருக்கீங்களா எல்லாருமே? சண்டை, பிரச்சனை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே தீர்வு எங்க கிடைக்கும்? நீதிமன்றத்துல தான் கிடைக்கும், சரியா? கோர்ட்ல. அதே மாதிரி வந்து ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க, அதையும் பாத்துருக்கீங்களா? தப்பு பண்ணா அவங்கள போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அது உண்டு தானே? அந்த மாதிரி இது எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா முதல்ல சட்டத்தை பத்தி முதல்ல எது எதெல்லாம் சரி எது எதெல்லாம் தவறு அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம பொதுவாகவே உங்கள்கிட்ட இந்த விழிப்புணர்வு எதுக்காக ஏற்படுத்துறோம் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயங்களையும் உங்கள்கிட்ட சேர்க்கும் போது அந்த விஷயங்கள் வீட்டுல போய் சொல்லுவீங்க. 18 வயசு வரையும் நம்ம வந்து டூ வீலர் வந்து ஓட்டக்கூடாது. அந்த மாதிரி ஓட்டுனா யாருக்கு தண்டனைன்னு தெரியுமா? அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தண்டனை கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த விபத்து ஏற்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கலேன், உதாரணத்துக்கு ஒரு இளம் சிறார், இளம் சிறார்னா நீங்க தான், 18 வயசு கீழே உள்ளவங்க இளம் சிறார். இப்ப நீங்க இருசக்கர வாகனத்தை நீங்க ஓட்டல, உண்மையா எல்லாருமே நல்ல பசங்க, சரிங்களா? ஒரு ஸ்கூல்ல போய் கேட்டேன், ஒரு 10-20 பேருக்கு மேல கை தூக்குனாங்க, நான் ஓட்டுவேன் அப்படின்னு. தெரியாம தான், ஏன்னா சட்டத்தை பத்தி அறியாமையா என்ன பண்றாங்கன்னா டூ வீலர் ஓட்டுறேன், நம்ம டூ வீலர் ஓட்டுறதுக்கு யார்கிட்ட கேட்கணும் அதானே? அப்படிதான் நிறைய பேர் ஓட்டுறாங்க. உங்க வீட்டுல யாரும் அண்ணன் இருந்தாலும் 18 வயசு கீழே இருந்தாலும், அண்ணன் ஒரு 16 வயசுல இருக்காங்க, 17 வயசுல அண்ணன் இருந்தாலும் அவங்களும் வாகனத்தை இயக்கக்கூடாது. அவங்க ஓட்டினாலும் நீங்க அந்த வாகனத்துல பயணிக்க கூடாது, சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா இழப்பீட்டு தொகை எதுக்குமே கிடைக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 18 வயசு கீழே உள்ளவங்க வாகனத்தை இயக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விபத்து ஏற்பட்டுருது அப்படின்னா, விபத்து ஏற்பட்டு ஒரு உயிரிழப்பே ஏற்பட்டுருது, எதிர்த்தாப்புல அவங்க ஒரு வயதான ஒரு பாட்டி போறாங்க, தவறுதலா போய் மோதி விபத்து ஏற்பட்டுருது, ஒரு இறப்பு நிகழுது அப்படின்னா அதுக்கு அந்த குற்றத்துக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யார் அந்த குழந்தை அவங்கள விட்டுருவாங்க. அவங்களோட அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க யாராவது ஒருத்தங்களை பனிஷ்மெண்ட் பண்ணுவாங்க.